அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு உன்னதமான குடும்பத்தை பற்றி, அந்த குடும்பத்தில் உள்ள மிக ஆகச்சிறந்த அந்த குடும்ப உறுப்பினர்களை பற்றி நான் அறிந்து கொண்ட ஒரு வியத்தகு செய்தியைத்தான், ஒரு மெய்சிலிர்க்கக்கூடிய ஒரு செய்தியைத்தான் நான் உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு ப அருகில் இருக்கக்கூடிய காட்டூர் என்கின்ற பகுதியில் ஒரு நெசவு தொழிலாளி, அவர் ஒரு நெசவு தொழிலாளி. அந்த தந்தை அவர் வந்து அந்த பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு வரார். அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும், நடராஜன் என்கின்ற மகனும் ஈஸ்வரி என்கின்ற மகளும் இருக்கிறாங்க. ஒரு சின்ன குடும்பம். நெசவு தொழில் செஞ்சு வந்துகிட்டு இருந்ததால் அவர் அவரால் படிக்க முடியல அப்படிங்கிற அந்த காரணத்தினால தன்னுடைய பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிகுந்த சிரமத்துக்கு இடையிலையும் நல்லா படிக்க வைக்கிறார். அவருடைய மகன் நடராஜன் நல்லா படிக்கிறார். அவர் நல்லா படித்து பிபிஏ, அடுத்தது எம்பிஏ கரஸில் பண்ணுறார். அடுத்து மேற்கொண்டு கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கு பணம் இல்லைங்கிறதுக்காக கரஸில் பண்ணி கரஸ்பாண்டன்ட் கோர்ஸாக பண்ணி எம்பிஏ முடிக்கிறார். அடுத்து எம்ஃபில்டு முடிக்கிறார். அதன் பிறகு ஒரு பிஹெச்டி முடித்து ஒரு ஆராய்ச்சி அளவில் அந்த பிஹெச்டி முடித்து அதன் மூலமாக இன்னும் நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னு அவர் வந்து அவருடைய மகன் அந்த நடராஜன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கும் போது இந்த எம்ஃபில்டு முடித்ததுக்கப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு உடல்நல குறைவு ஏற்படுது. அந்த உடல்நல குறைவு ஏற்பட்டதன் விளைவாக அவர் ஒரு பத்தாண்டு காலம் அவர் நடமாட முடியாத அளவுக்கு ஆயிடுது. அந்த நடராஜன் அந்த அவருடைய பையனுக்கு, நடராஜன்றவருக்கு அவருக்கு வந்து தொடர்ச்சியாக உடல் உடல்நிலை ச சீர்கெட்டு போய் நடமாட நடமாட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு வீட்டிலேயே இருந்துடுறார். பத்தாண்டு காலம் அதில் அப்படியே கழிஞ்சதுனால அவருக்கு வந்து இது என்ன மேற்கொண்டு படிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்ததுனால அவர் அதை செய்ய முடியல அப்படிங்கிறதுனால அந்த ஆதங்கத்தில் என்ன சொல்கிறார், தன்னை கடைசி கட்டம் நெருங்கி விட்டதாக நினைத்த அந்த நடராஜன் தன்னுடைய தந்தையை அழைத்து, இந்த மாதிரி என்னால் தான் படிக்க முடியல, குறைந்தபட்சம் இந்த நம்மளுடைய சொத்தில் இருக்கக்கூடிய எனக்கு சேர வேண்டிய பங்கை நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு நம்ம கொடுத்துடலாம், ஏழை மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை சொல்கிறார். அந்த மகனை, அதாவது உடல் உடல் நலம் குன்றி அந்த நிலையிலும் அந்த தன்னுடைய மகன் இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த சிந்தனையில் இரு இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அவர் உள்ளுக்குள்ளே மகிழ்ந்தாலும் இருந்தாலும் தன்னுடைய மகன் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறானே உடல்நிலை சரியில்லாமன்னு ஒரு பக்கம் வருத்தப்படுறார். இப்படி காலம் உருண்டோடி கொண்டிருக்கின்ற போது கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடராஜன் இறந்து போகிறார்.
அவர் வந்து விருப்பப்பட்ட மாதிரி அவருடைய அவருக்கு சேர வேண்டிய அந்த சொத்தில் அவருடைய பங்கை அதாவது இந்த அரசு பள்ளிகளுக்கே கொடுத்துடலாம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு எழுதி வச்சிடலாம் அப்படின்னு அவர் முடிவுக்கு வர அவருடைய தந்தை. இதுக்கிடையில் இன்னொரு ரெண்டாண்டு கால இடைவெளியில் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடராஜனுடைய தாயாரும் தன் மகனின் பிரிவை தாழாமல் அவர் மனதளவில் பாதிக்கப்பட்டு அவரும் இறந்து போய்விடுகிறார். இப்போ இந்த செய்தியை தன்னுடைய மகளுக்கு சொல்கிறார் நாச்சிமுத்து. அதாவது தந்தை போயிட்டு நடராஜன் சொன்னதை அவருடைய மகள் ஈஸ்வரின்னு தன்னுடைய மகள்கிட்ட இதை சொல்லி, என்னம்மா நடராஜன் இப்படி சொல்லியிருக்கிறான், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கோன்னே, இது எவ்வளோ பெரிய சிந்தனைப்பா, இதுக்கு நான் குறுக்க நிற்பனா, தாராளமாக செய்யுங்கன்னு சொல்லி அந்த ஈஸ்வரி அவர்களும் இதுக்கு வந்து தடை சொல்லலை. சரின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொசீடிங்ஸ் அவர் பா பார்த்துருக்கிறாரு. இவர் வந்து உயில் எழுதி வைக்கும் போது அந்த அதாவது நாலு ஏக்கர் அறுபது சென்ட் நிலம் கிட்டத்தட்ட இன்றைக்கு மதிப்புக்கு ஒரு கோடிக்கும் அதிகமாக வரக்கூடிய ஒரு ஒரு மதிப்பு மிக்க ஒரு இடம்தான் அது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வ மதிப்புமிக்க ஒரு இடத்த இவர் தந்தை இப்போ நாச்சிமுத்து என்ன பண்ணுறார், அதை வந்து தன்னுடைய மகன் நடராஜன் சொன்னபடியே அந்த மொத்த இடத்தையும் நாலு ஏக்கர் அறுபது சென்ட் நிலத்தையும் அந்த அரசு பள்ளிக்கு எழுதி வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த உயிலை மாற்றி எழுதிவிட்டு தன்னுடைய மகள் ஈஸ்வரியிடம் ஒப்படைத்து விடுகிறார். இப்படி எழுதிட்டமா அப்படின்னு சொல்லி அதை வாங்கி வைத்துக் கொள்கிறார் ஈஸ்வரி. இதை வந்து ஈஸ்வரி அவருடைய கணவரிடமோ அல்லது மருமகனிடமோ மகளிடமோ இதை பற்றி அவர் முதல்ல சொல்லவே இல்லை. ஒரு பயத்தின் காரணமாக அவங்க ஏதாவது சொல்லி தடுத்து நிறுத்திடுவாங்களோ அப்படிங்கிறதுனால அவங்க சொல்லாமல் இருந்திருக்கிறாங்க. இந்த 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 இடைப்பட்ட நாட்களில் கடந்த மாதம் நவம்பர் மாதத்தில் இந்த நாச்சிமுத்து, அதாவது இந்த நடராஜனின் தந்தை நடராஜன் மற்றும் ஈஸ்வரி இவங்களுடைய தந்தையார் இருக்காங்க இல்லையா, அவர் இறந்து போய்விடுகிறார். அவர் மறைந்து போன உடனே இந்த அம்மா ஈஸ்வரி என்ன பண்ணுறாங்க, இதில் தான் நான் இன்னும் அவங்க மீது எனக்கு மரியாதை ஏற்பட்டது. அந்த அம்மா வந்து நினச்சிருந்தா அந்த தந்தை, ஏன்னா தன்னுடைய சகோதரனும் உயிரோடு இல்லை, இந்த விஷயம் தெரிஞ்ச தன்னுடைய தந்தையும் இறந்து போயிட்டார், தன்னிடம்தான் அந்த பத்திரம் இருக்குது, நான்கு ஏக்கர் அறுபது சென்ட் நிலம், ஒரு கோடிக்கும் அதிகமான மதிப்புடைய ஒரு நிலம் தன்னிட்ட கொடுத்துரு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதை வந்து அவங்க நினச்சிருந்தா அதை கிழிச்சு போட்டிருக்கலாம் அல்லது கொளுத்தி இருக்கலாம், யாருக்கும் தெரிஞ்சிருக்க போகிறதில்ல. ஆனால் இது அடுத்த நிமிடமே தன் தந்தை மறைந்த உடனே அதை எடுத்துட்டு போய் தன்னுடைய குடும்பத்தாரிடம் இதை குறித்து இது குறித்து விவாதித்து, நம்ம இதை இப்படி செய்ய சொல்லியிருக்கிறாங்க, என்ன சொல்றீங்கன்னு கேட்டோடனே எல்லாரும் கண்ணீர் மல்க, இது சரிதான், நம்ம அவங்கள்ட்ட சேர்த்துருவோம், அவருடைய கடைசி ஆசை இதுதான், இதில் வந்து நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலரிடம் கொண்டு போய் கொடுத்து தன்னுடைய சகோதரருடைய நடராஜன் தன்னுடைய சகோதரன் நடராஜனுடைய கடைசி ஆசை என்னவா இருந்ததோ அதை நிறைவேற்றும் பொருட்டு ஈஸ்வரி அவர்களும் அவருடைய குடும்பமும் சேர்ந்து போய் இந்த நான்கு ஏக்கர் அறுபது சென்ட் நிலத்தை அந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க கடந்த மாதம். இது எவ்வளவு பெரிய ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு அரிதாக நிகழ நிகழக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம். இது நம்ம சுற்றி இருக்கிறவங்க, இது எனக்கு யாருன்னு தெரியாது, ஈரோடு மாவட்டத்தில் இவங்க இப்போ படித்த செய்தி இது. ஆனால் இது வந்து ஏதோ நம்ம உறவினர் போல இவங்களை நம்ம கண்டிப்பாக போற்றணும். இவர்களை போன்ற மனிதர்களையும் இவர்களை போன்ற இந்த இது போன்ற செயல்களையும் தான் நம்ம ஒட்டுமொத்த எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் பரப்பணும். நம்ம எதை எதையுமே எதிர்மறையாக பேசி பேசி அந்த எதிர்மறையான அதிர்வலைகளே நம்ம இருக்கக்கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் போய் சேரணும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பசங்கள்கிட்டையும் நம்மக்கிட்டையும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை அடுத்த தலைமுறை பசங்களுக்கும் இதை நம்ம கடத்த வேண்டிய கடமை நமக்கு இருப்பதாக நான் நினைக்கிறேன். இதை படித்த போது எனக்கு வந்து ஒரு நிமிஷம் இப்படிப்பட்டவங்களும் இருக்கிறாங்களே, இவர்களை நாமெல்லாம் கவனிக்காமல் தப்பு தப்பாக இருக்கிறவங்கள பற்றி மட்டும் பேசிகிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த பதிவு நான் செய்கிறேன். இவர்களை நம்ம போற்றணும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த சென்னிமலை அருகிலே இருக்கக்கூடிய யாராவது இதை பார்த்து தெரிஞ்சிங்கன்னா இந்த செய்தி தெரிஞ்சு அவங்களை ஒரு வார்த்தை பாராட்டுங்க. நேரில் பார்க்க வாய்ப்பு இருந்தவங்க அவர் பா அந்த அம்மா ஈஸ்வரி அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் பார்க்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா மனம் திறந்து பாராட்டுங்க. எனக்கும் நிச்சயம் ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த அம்மையாரை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னா நானும் அவரை நேரில் சந்தித்து அவருடைய என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கொள்ள ஆசைப்படுறேன். இந்த குடும்பத்தை, இது இவருடைய செயலை போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய இந்த செயலை மனமாற வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இது வந்து இந்த செயல், இது போன்ற சம்பவங்கள் இன்னும் பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் வரணும். இது வந்து கள்ளக்காதலை பற்றி பேசுறது, இந்த அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சீரியலு, நாடகம், இது பற்றி இது மாதிரி இந்த பிக் பாஸ் இது மாதிரி ஒன்றுத்துக்கும் உதவாத விஷயங்களாக பேசிக்கிட்டு இருக்கிறதுல மட்டும் இல்லாமல் இந்த இது போன்ற சம்பவங்கள், இது போன்ற மனிதர்களை தயவுசெய்து எடுத்து லைம்லைட்டுக்கு கொண்டு வாங்க. இது என்னுடைய பணிவான கோரிக்கை இந்த ஊடக நண்பர்களுக்கு. மீண்டும் இந்த ஈஸ்வரி அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.